Hello friends, welcome to Suja's Samayal. இன்றைக்கி நாம் சிகப்பு அவலை யூஸ் பண்ணி குழந்தைகளுக்கான ஒரு ஹோம்மேட் செர்லாக் எப்படி பண்ணுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நான் இன்னைக்கு ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இந்த அவல் வந்துட்டு திக்கான அவலுங்க. இதுலேயே நைஸ் அவல் இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த செர்லாக் செய்கிறதுக்கு வந்துட்டு திக் அவல் வாங்கிக்கோங்க, அதான் நல்லது. இந்த அவல் செர்லாக் செய்கிறதுக்கு நீங்கள் சிகப்பு அவலுக்கு பதிலாக வெள்ளை அவலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சிகப்பு அவல் வந்து வெள்ளை அவலை விட உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நிறைய நார் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் இருக்குது. அதனால நீங்கள் இந்த செர்லாக்கை வந்துட்டு வெள்ளை அவலுக்கு பதிலாக சிகப்பு அவல்லையே செய்யுங்க, அதான் ரொம்ப நல்லது. இப்போ அடுத்ததாக இதில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்காவது இந்த அவலை நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அவலை வந்துட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம்னா சீக்கிரமாக வந்து கருகி போன மாதிரி ஆயிரும். அதனால லோ ஃப்ளேமில் அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் கூட நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வறுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா சலிச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சிகப்பு அவல் செர்லாக்கை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ரெடி பண்ணி வச்ச இந்த சிகப்பு அவல் பவுடர்லேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் தேவையான அளவு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கன்னா நீங்கள் பால் கூட சேர்த்து செய்யலாங்க. இப்போ இதை முதல்ல கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொதிக்க ஆரம்பித்த உடனே லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் போல் வைங்க, அதுவே போதும். அவல் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த அவலோட வந்துட்டு நம்ம வாழைப்பழம், ஆப்பிள், கேரட் இது மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவல் பவுடர் மட்டும் எடுத்துகிட்டு அதை கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாழைப்பழம் சேர்க்கணுன்னா வாழைப்பழத்தை மசிச்சு இதோட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஆப்பிளையும் கொஞ்சம் நேரம் வேக வச்சு இதோட மசிச்சு சேர்த்துக்கலாம். கேரட்டையும் வந்துட்டு வேக வச்சு மசிச்சு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதில் நான் இனிப்புக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க.
நாட்டு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க இதை இந்த மாதிரி செஞ்சு பவுலில் எடுத்து வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் வெது வெதுன்னு ஆனதுக்கப்புறமா டேட் சிரப் மிக்ஸ் பண்ணியும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப சத்தானது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி baby food ரெசிபீஸுக்கும் வெயிட் லாஸ் ரெசிபீஸுக்கும் நம்ம சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.